ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்மளோட குட்டி கார்டன் சின்ன தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், நம்ம செவ்வரளி செடிங்க. இது வச்சு எப்படியோ ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இதாங்க நம்ம முதல் முதல் வச்ச செடி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பூ பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. இது கீழே நிறைய கிளை வந்ததுங்க. எல்லாத்தையும் நாங்கள் உடச்சி அப்பப்போ கட் பண்ணி போட்டுடுறதுங்க. இல்லைன்னா இன்னும் பெரிய செடியாக இருக்குங்க. பாருங்கள், கீரைங்க, கரிஞ்சுக்குட்டி கீரை. சரிங்களா? இங்கே கத்திரிக்காய் செடி இருக்குதுங்க. இது பாருங்கள், அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கத்திரிக்காய் செடிங்க. இது ஹைட்டு பாருங்கள், இப்போவே காய் வைக்குதுங்க. பூ வச்சுருக்குது பாருங்கள். சின்னதுலேயே காய்க்குங்களாட்டுக்கு. இதுக்கெல்லாம் மருந்து அடிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், இது இட்லி பூ செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. ரெண்டு இலை வருங்க, அப்புறம் காஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி காஞ்சிருக்குது பாருங்கள். பார்க்கலாங்க இது எப்போ தலையுதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி செடி. இங்கே பாருங்கள், தக்காளி காயில் இருக்குது பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் தக்காளி நல்லா பெருசாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு ரெண்டு செடி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பூ விட்டுருந்ததுங்க. இங்கே ரோட்டோரத்தில் இருக்கிறதுனால, இங்கே பாருங்கள், ரோட்டோரத்தில் இருக்கிறதுனால மாடு கடிச்சிட்டு போயிடுச்சுங்க. ரெண்டு செடி அப்படியே பூவோடு கடித்து சாப்பிட்ருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், தின்னித்தி பத்தி செடி. இது செடி பெருசாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது காஞ்சிருச்சுங்க. அதோட விதை உளுந்து முளைச்சிட்ருக்குதுங்க. அப்புறம் வாங்க நம்ம பூச்செடி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து சங்குப்பூ செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒயிட் கலரில் பூத்துருக்குது பாருங்கள். பர்பிள் கலர் வரும், இது ஒயிட் கலரில் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம வந்துங்க செம்பருத்தி செடிங்க.
செம்பருத்தி இன்றைக்கி பூ பூத்துருக்குதா? தினமுமே இதில் ஒரு மூணு பூ நாலு பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி படத்துக்கு நிறைய பூ இருக்குங்க. சாமிக்கு பூக்கு பஞ்சமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், துளசி செடி, துளசி செடி, இங்கே ஒரு துளசி செடி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூக்கு இங்கே பாருங்கள், எல்லோ கலர் அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பெரிய செடியாக இருந்து காஞ்சி போச்சுங்க. பாருங்க, அழகாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து என்ன பூன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சங்கு பூன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இது என்ன பூ பேர் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் செடி பூ பாருங்கள், எத்தனை பூ விட்டுருக்குதுன்னு பாருங்கள். நிறைய பூ இருக்குது. சின்ன செடி தான் ஆனால். அப்புறம் இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்குது பாருங்கள், ரெண்டு மிளகாய் செடி. இது துளசி. நெக்ஸ்ட்டு நம்ம ரெட் ரோஸ் செடி பாருங்கள். இதில் ஒரு அஞ்சு பூ ஏழு பூ இருந்ததுங்க. அப்பயே உங்களுக்கு நான் வீடியோ போடணுன்னு நினச்சேன், டைம் பத்தலைங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு.